ஹலோ,
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஏனுங்க மணிபாரதி ஒர்க்கு அவன் ஃபிஃப்டீன்த்தில் போட்டுக்கலாம், நாளைக்கு இல்லைனாங்களாமா?
இல்லை, நான் மூணு ஒர்க் சொல்லிட்டு வந்தேண்ணே நான் மணிபாரதிட்ட.
எனக்கு ஏதாவது விளையாட்டு பண்ணிடாதீங்க, நான் சீரியஸ் ஆயிரும் பயங்கரமா.
அண்ணா மணிபாரதிட்ட கூடுங்க
ஆமாம், என்ன வந்திருக்கிறாங்க
அண்ணா, கொடுங்க. மூணு மூணு ஒர்க் சொன்னாங்க, கேளுங்க, அப்படியே கேளுங்க
இப்போ நான் என்னென்ன அந்த லிஸ்ட்டில் கொடுத்தனோ அந்த வேலையை அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் நீங்கள் என்ன வேணுமோ வாங்கிக்கங்க, நாங்கள் சொல்கிற ஆளுக்கு தான் வேலை செய்யணும்.
அண்ணா. இப்போ நம்ம அந்த கவுன்சில்
நீங்கள் மாற்றி யாருக்காவது கொடுத்தோன்னு தெரிஞ்சது எனக்கு சரியான கெட்ட கோபம் வந்து உங்கள் மேலே இருந்த மரியாதை இன்னைக்கோட முடிச்சிடுவேன்.
அண்ணா தங்க அதாவது வந்து அவன் கவுன்சிலர் சத்தம் போட்டாங்கண்ணா, எல்லாம் ஒன்று
கவுன்சிலர் சத்தம் போடுறதுக்கு யாருங்க? அவன் யாருங்க கவுன்சிலர் சத்தம் போடுறதுக்கு? கட்சிக்காரர் நாங்கள் சொல்ல தான் போடணும்.
ஒன்றிய செயலர் ஒன்றிய செயலரை கேட்டுங்க, நான் ஒரே வாரம் சொல்லிட்டேன் நான்.
நீங்கள் நாங்கள் யாருக்கு சொன்னோமோ அவங்களுக்கு தான் போடணும். நீங்கள் அவங்க சொன்னாங்கன்னு யாருக்கு போட்டு போட்டுட்டு வந்தீங்கனாலும் நான் உங்கள்கிட்ட அப்போ சரியாக இருக்க மாட்டேன், சொல்லின்னு வேண்டாம்.
சரி அண்ணா, நான் மணிபாரதிக்கு மூணு ஒர்க்
நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், நாளைக்கு நீங்கள் சப்ஜெக்டை மறந்துடுங்க. நீங்கள் அப்புறம் பொலிட்டிக்கல் பண்ண முடியாது. நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பதில்.
அண்ணா நான் தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன்
என்னங்க எங் நாங்கள் முடிவு பண்ணுறது இருப்போம், நீங்கள் யாருங்க? அவன் அவன் சௌகரியத்துக்கு முடிவு பண்ண என்ன அர்த்தம் இது?
அண்ணா. புரியுது, நான் சொல்லிட்டேன் இல்லை நான் மணி
நாளைக்கு எத்தனை எத்தனை டெண்டர் வச்சிருக்குது? நீங்கள் அந்த டெண்டர் விஷயம் மட்டும் அப்படியே மூடு அப்படியே மறைச்சிட்டு போயிடுவீங்க, எதுவுமே வாய் திறக்க மாட்டீங்க.
அண்ணா அண்ணா நான் சொல்லிட்டு தான் வந்தேன், மூணு இது ஒர்க் கொடுத்துருக்கேன்னு சொன்னல
நாளைக்கு மொத்தம் எத்தனை டெண்டர் வைக்குது?
அண்ணா. நம்மளோட பதினோரு ஒர்க்குண்ணா நமக்கு
பதினோரு ஒர்க்கில் யார் யார் செய்கிற, எந்தெந்த ஊர் ஒர்க்கு?
அண்ணா. நம்ம சின்ன வேர்பேட்டி ஒன்றுண்ணா,
சரி, சின்ன வீரம்பட்டி ஒன்று, அது மணிபாரதி இது.
பெரிய கோட்டை ரெண்டு,
பெரிய கோட்டையில் ஒன்று வந்து அவங்களுது, ஒன்று வந்து மணிபாரதி இது.
அல்ல ஒன்று வந்து இவர் கொடுத்துருக்குண்ணா. நம்ம அதான் நான் நம்ம வயசு நம்ம ஏற்கனவே சொன்னால உங்ககிட்ட அண்ணா, இப்போ குடிமங்கலம் வயசு
வயசு வயசா? எந்த வயசு? அதான் குடிமங்கல வயசு அவங்க ஊரில் செய்யட்டுங்கண்ணா. நீங்கள் நம்மளுக்கு கொடுங்க, நம்ம வேலையை செய்யுங்க. தயவு செஞ்சு இந்த வேண்டாத வேலையை செய்யாதீங்க.
அல்லண்ணா ஏற்கனவே அது
நான் யாருக்கு சொல்கிறேன்னா அவங்களுக்கு செய்யுங்க சார். நீங்கள் யார் சார் நம்ம ஊரில் கொண்டு வந்து அடுத்த ஆள் கொண்டு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க ஒரு வேலையுமே?
அல்லண்ணா அது ஏற்க அண்ணா அது ஏற்கனவே கொடுத்ததுண்ணா, அதனால தான்
நீங்கள் அதெல்லாம் வேண்டாங்க சார். அந்த வெங்காயம் எந்த ஆணியாக இருந்தாலும் பிடுங்க வேண்டாம். நான் சொல்கிறத செய்யுங்க. நான் சொல்றத ஏனுங்க, நம்ம உள்ளூருக்குள்ள நம்ம ஒன்றிய செயலாளர் இருக்கிற பொறுப்புல இத்தனை பேர் இருக்கிற வெளியூர்காரன் வந்து வேலை செஞ்சுட்டு போறேன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான்.
அல்லண்ணா. சரி அல்லண்ணா அது ஏற்கனவே வாங்கினது, அது பிரச்சனையில் இருக்கு, அதனால தானே உங்ககிட்ட
ஆ சார் வேணாங்க சார், வாங்கினதை அவன் பண்ணலையில, ஒர்க் பண்ணாம தான் விட்டான்.
அல்லண்ணா உங்ககிட்ட பிரச்சனை வந்துச்சல ஒரு பிரச்சனை அந்த தானே அது
சரிங்க சார், அது நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்ககிட்ட கொடுங்க. தனபால் பேரில் போடுங்க, இல்லை மணிபாரதி பேரில் போடுங்க.
அல்லண்ணா இது அது ஏற்கனவே சொல்லிட்டோம்
நீங்க அந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாதுங்க முருகன். நான் என்ன சொல்றேன்னா அதான் கேட்கணுங்க. நீங்க மாத்தி செஞ்சீங்கன்னா சங்கடம் தான் வருங்க இதுல. நீங்க அது மீறி செய்யறதுனா செஞ்சுட்டு போயிருங்க, இதோட போயிருங்க, வராதீங்க உள்ள, பாத்துக்கலாம்.
அண்ணா. ஒரு அல்லண்ணா அது ஏற்கனவே சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்ன
அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. நான் வேலையை ஆரம்பிச்ச அன்னைக்கே நான் சொல்லிட்டேன். என்னை கேட்டுட்டு எங்களை நம்ம ஒன்றியத்துக்குள்ள கொடுக்குற வேலையை என்னை கேட்டுட்டு எனக்கு எவன் கான்ட்ராக்ட்காரனு எனக்கு தெரியாம நான் வேலை செஞ்சுக்கிறேன். அவன் வந்து அவன போயிட்டு எவன் எங்க ரோட்டு தெரிவானு. நாங்க ஒரு மரியாதை கூட ஒருத்தர் வந்து பார்க்க மாட்டாங்க.
அண்ணா க அண்ணா கான்ட்ராக்டர் மூணு, அதான் மணி பாரதிக்கு மூணு.
வேலையை மட்டும் நோட்டணும் ஒருத்தனுக்கு. இங்க பாருங்க, அந்த பதினோரு வேலையுமே யார் யாருக்கு கொடுக்குறீங்க, என்னென்ன வேலையும் லிஸ்ட் கொடுங்க. நான் சொல்ற ஆளுக்கு தான் கொடுக்கணும். நீங்க மாத்தி கொடுத்தா ஒத்துக்க மாட்டேங்க.
சரி சரி இப்போ நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன், இப்போ எழுதி வாட்ஸ்அப்.
நீங்க கொண்டாங்க வா, நீங்க முதல்ல எடுத்துட்டு வந்து யார் யாருமே கொடுத்துருக்கீங்கன்னு கொடுங்க. அந்த வேலையை நான் சொல்ற ஆளுக்கு தான் போடணும். அவங்க எல்லாம் அடுத்தவங்க எல்லாம் போடுறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
உங்களுக்கு வேணுங்கிற கமிஷனை வாங்கிக்கிங்கன்னு நான் தெளிவாக சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்ன சொல்றது?
அல்ல அது விட அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணா. இது ஆக்சுவலாக வந்து இது ஒன்று மட்டும் தான் போட்டோம்.
பணம் கையில் கொடுக்குறோம், நாங்கள் சொல்ற ஆளுக்கு கொடுங்க சார். என்னங்க நாங்களாம் இல்லாமல் நீங்கள் எங்கிருந்து வந்தீங்க வந்தீங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவனுக்கு வந்து நீ விட்டு போறானுல்ல அதை நைட்டு.
அல்ல அது அது இல்லைண்ணா, அது ஆக்சுவல்
ஆ அடுத்த கட்டமா இருக்க அப்புறம் நான் சொல்ற வேலையை செய்யணும், அப்புறம் அடுத்த வேலை செஞ்சுன்னு அர்த்தம்.
ஆனா இப்போ போட்டிருக்க லிஸ்ட் அவரை மணிபாரதி தான் போட்டிருக்கு.
அதெல்லாம் வேண்டாம் பாஸ். நீங்க அந்த பதினோரு பேர்த்தையும் கொண்டாங்க, வெறும் மூணு தான் கொடுக்குறேன்ட்டு போனீங்க. அப்புறம் அங்க போய் இத்தனை கேப்ப இத்தனை பண்றீங்க. அங்க போனா பதினஞ்சாவது நிதிக்குள்ள அடுத்த வேலையை போட்டுக்கலாம், இது வேண்டாம்னு அனுப்புறானாமா?
ஆனா மூ
எவன் அனுப்புனது?
யார் என்ன பண்ணதுண்ணா?
அவன் யார் சொன்னதாரா? யாருன்னு தான் பேசுறாரு சார். நான் நாளைக்கு மூணு வேலை போட்டுக்கலாம்னு சொன்னார்ல, பாக்கி வேலை நீங்க எங்க பெரிய கோட்டை சின்ன பேர் மட்டும் நான் வேற ஆள் செய்ய விட மாட்டேங்க, நம்ம ஆள் தான் செய்யணுங்க.
ஆனா அது மூணுமே அதுதான் போட்டிருக்கு. சினவெருப்பேட்டிங்க, கணக்கம்பாளையம், நோ கணக்கம்பாளையம், கணவநாயக்கனூர் மூணு ஒர்க்கு அவருக்கு போட்டிருக்கு.
சரி, ஆ யாருக்கு?
மணிபாரதிக்குங்க.
சரி, பாக்கி இருக்கிற எட்டு வரைக்கும் எந்தெந்த ஊரு?
இலை இலையம்புத்தூர் ஒர்க்கு வந்து இலையம்புத்தூர் ஒர்க்கு, தும்மலப்பேட்டி ஒர்க்கு அண்ணனுக்கு ஜெயபால தனபாலனுக்கு போட்டுக்கலாம்னு வச்சிருக்குண்ணா.
சரி, தும்பலப்பட்டி, இலைமுத்தூர், அவர் வேல் போடுறீங்க.
அஞ்சு
அடுத்து பதினோரு வேலையில எந்தெந்த வேலை நாளைக்கு போடுறது?
அடுத்தது வந்து
எது நாளான்னைக்கு போடுறது அப்புறம் பேசலாம்.
அதானே நாளைக்கு போற ஒர்க்கில் வந்து பதினோரு ஒர்க்குண்ணா.
சரி சொல்லுங்க, ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
பதினோரு ஒர்க்கு பதினோரு ஒர்க்கில் வந்து ஒன்று அதாவது கணக்கம்பாளையம் ரெண்டு
சரி, கணக்கம்பாளையம் ரெண்டு யார் செய்யறா?
மணிபாரதிங்க,
மணிபாரதி. சரி,
கணவநாயக்கனூர் மணிபாரதிங்க,
கண்ணம்மநாயக்கனூர் மணிபாரதி. சரி,
இளையம்புத்தூர் தனபாலனுங்க,
இளையமுத்தூர் தனபாலு. சரி,
ஆண்டிகவுனூர் அமராவதி சாயப்பற்ற வந்து தனபாலனுங்க.
தனபாலன் அது. சரி,
ரெண்டாச்சுங்களாண்ணா.
ஆ
அப்புறம் அது வந்து கல்லாபுரம் மட்டும் ஒன்று மட்டும் இன்னும் கேட்கல. அவரை ஏதோ அவரே செய்யற செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது இன்னும் போடல, நீ அப்படியே நிற்கிதுங்க.
யாரு? பழனிசாமி செய்கிறாரா?
ஆமாம் இல்லைண்ணா இவர் கவுன்சிலர். சரி
கவுன்சிலர் யாரு?
அண்ணா க கார்மேகம் கார்மேகம்
கார்மேகமா? கிழிஞ்ச மாதிரி இருக்கு பொழப்பு, ரெண்டா கிழிஞ்சிரு. நீங்க வேற வேற ஆளுக்கு போடுங்க.
சரி அது யாருக்குண்ணா போடுறது?
வேற
அது சொல்லுங்க, யாருக்குன்னு போட்டுக்கலாண்ணா. அது
அங்க அந்த ஏரியால வேலை செய்யறதா இருக்கா?
சவுந்தரராஜன் வேலை செய்கிறாரு கட்சிக்காரர்.
சவுந்தரராஜ் வேண்டாம். சவுந்தரராஜ் ஒரு ஓஎம்ஆர் ஃபார்மே கொடுக்க மாட்டாரு,
ஆ சரிண்ணா,
வேலையும் செய்ய மாட்டார், கட்சி வேலையும் செய்யக்கூடாதுன்னு பாரு.
சவுந்தரராஜ் இது. அப்புறம் நம்ம ஒர்க் வந்து நம்ம பெரியகோட்டை ஒரு ஒர்க் வந்து
சரி, இப்ப நாளைக்கு பதினோரு டெண்டர் சொன்னீங்க, இப்ப நாலு சொல்லியிருக்கீங்க, பாக்கி யார் யாரு?
அண்ணா நாலு இல்லை ஆறு சொல்லிட்டு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
சரி, ஓ கண்ணம்மனா கணக்கம் கணக்கம்பாளையம் ரெண்டு மணிபாரதி, கண்ணம்மநாயக்கனூர் கண்ணம்மநாயக்கனூர் ஒன்று மணிபாரதி, சின்ன வீரம்பட்டி ஒன்று மணிபாரதி, நாலாச்சு.
பெரியகோட்டை ஒன்று ரெண்டுண்ணா, சின்னவரிப்பேட்டை ஒன்று நாலாச்சுங்களா?
ஆ
பெரியகோட்டை ஒன்று வந்து இவருங்க நம்ம
பெரிய பெரிய காட்டை ஒன்று வந்து மா மாது சொன்னது, அது ஒன்று மட்டும் மாது கொடுத்தாச்சு.
முத்து. முத்து முத்து இது வந்து இது வந்து நம்ம வைஸ் சேர்மன் கொடுத்துருக்கோம்ண்ணா.
சரி,
இது குடிமகன் வைஸ் சேர்மன்
வைஸ் சேர்மனுக்கு எந்த வேலை கொடுத்தீங்க? எந்த வைஸ் சேர்மனு? புஷ்பராஜா?
புஷ்பராஜ்ண்ணா. அதனால தானே
ஏங்கண்ணா நான் புஷ்பராஜ் சரிங்கண்ணா, நம்ம பஞ்சாயத்தில் எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்க பஞ்சாயத்தில் போய் கேளுங்களேன் ஒன்று.
இல்லைன்னா அது ஏற்கனவே வாங்கி பிரச்சனையானதுண்ணா, அது கொடுத்து கேன்சல் ஆச்சு போயிருச்சுண்ணா. அதனால தான் இப்போதான் வந்திருக்கு.
ஓ, பணம் பணம் வாங்கிட்டீங்க அப்படி சொல்லுங்க.
அது பணம் பணம் வாங்கினால தான் அந்த பஞ்சாயத்து உங்ககிட்ட வந்து தரலண்ணா.
ஆ
அந்த அன்னைக்கு பேசியிருக்கும்போது பஞ்சாயத்து வந்து தரல, மதிய நேரம் பேசிருக்கோம்.
ஆ ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளவு? இப்படியே பண்ணா எப்படிங்க? நம்ம ஆளுக்கு பத்து ரூபா பொழைக்க வேண்டாமா ஒருத்தனை?
அல்லண்ணா அது ஏற்கனவே அது வந்து திரும்பி போனதுண்ணா. அது அவருக்காண்டி கொடுத்த ஒர்க்கு தானே.
ஆ
அது வந்து திரும்பி போனது அவர் அதுக்கப்புறம் போட்டிருக்குங்க.
இல்லை, அது அப்புறம் நம்ம சரி என்னங்க உள்ளூருக்குள்ள நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு பொறுப்புல இருக்கிறோம் நாங்க.
சரி.
எங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்டார சந்திச்சுட்டு எவனோ செஞ்சாலும் கூட நீங்க அவனுக்கே நீங்க ரெக்கமெண்ட் பண்ணி இதை அவர் கொடுத்துருந்தான்னு சொன்னீங்கன்னா கொடுத்துட்டு போக போறோம். நீங்க அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க.
அல்ல இல்ல கரெக்ட். இல்ல கரெக்ட்னா ஆனா அது ரெண்டாயிரத்தி
போய் அப்படியே வந்து காலை பண்ணிட்டு இந்த வடிவேல் வண்டி கிழக்கி மேய்க்கும் போச்சுனாலே ஏழரை இருக்குன்னு அர்த்தம்.
வடிவேல் இல்லைண்ணா, அது இல்லைண்ணா இது
அவன் யார் வந்து கந்த வடிவேலை கொண்டு வந்து பெரிய கோட்டையில ஓடுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணானாமா? இவனுக்கு புடுங்குற வேலையை யாரு கொடுத்தது? எங்க நம்ம ஒன்றியத்துக்குள்ள புடுங்குற வேலையை அவனுக்கு வரக்கூடாதுங்க.
ஆனா அது
செருப்பு பிஞ்சு போயிருச்சு ராஸ்கல்.
ஆனா அப்படியெல்லாம் யாரும் சொல்லலைண்ணா, யாரும் தவறா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ போய் மீடியா கிட்ட போயிட்டு கந்த வடிவேலுக்கு பெரிய கோட்டை ஓட்டு கொடுங்க. நம்ம இவர் பெரிய புண்ணாச்சி இவனுக்கு கொடுத்து அதிகம் நிலைமை தூக்கி பெரிய கோட்டையில வந்து பேசுறான்.
ஆஹ் பெரிய கோட்டை போடலன்னா தங்க அந்த இடத்துக்கு மேக்க போட்டு விடுங்கன்னு சொன்ன அப்படிங்க.
ஆ கந்த வடிவேல் மேக்க தான் இருக்காரு. அவர் இங்க எதுக்கு வர்றாரு?
அல்ல இல்லைண்ணா, மேக்கன்னா அங்கே புங்கமுத்தூருக்கு போடுறாரு.
உங்க முத்தூர் தான் இன்சார்ஜ் இருக்கானல்ல.
இல்ல இன்சார்ஜ் இல்லைண்ணா, இன்சார்ஜ் இல்லை, இப்ப கவிதை இன்சார்ஜ் இல்லை, அதனால மேக்கு போட்டு விடுங்கன்னாரு.
ஆ ஏனுங்க நீங்க மேப்பூச்சி பேசி பேசாதீங்க. எனக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நான் பேசுறேன்.
அண்ணா இல்லண்ணா, அண்ணா யாரும் தப்பா சொல்லியிருக்காங்கண்ணா உங்க.
ஆ சரி, அடுத்து அடுத்து சரி தப்பாவே இருக்கட்டும். அடுத்து அடுத்து ஆறு வேலைக்கு அடுத்த வேலைக்கு சொல்லுங்க.
அண்ணா அப்புறம் இது இது
இப்போ பெரிய ஓட்டு ரெண்டு வேலையுமே நம்ம ஆளுகளுக்கு இல்லை. இப்போ ஒன்று வந்து நான் சொன்னது போயிருச்சு, ஒன்று நீங்கள் சொன்னது போயிருச்சு.
ஆமாண்ணா ரெண்டுண்ணா. அப்புறம் அப்புறம் கல்லாபுரம் கல்லாபுரம் வரைக்கும் யார் கொடுக்குறது யாரு மாதிரி பேசி.
சரி சரி தொலைது. அடுத்து.